வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? காலையில் ஜகா மாமா ஏதோ கோவமா வந்தார்ல,
இவங்க என்ன இப்படி துருவி துருவி கேக்குறா? எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அக்கா வேற சத்தியம் வாங்கியிருக்கா. நான் சொல்லாம இருக்கணுமே கடவுளே.
கேட்குறியா தூங்கிட்டு இருக்கியா?
உட்காந்து யாராவது தூங்குவாங்களா?
பின்ன நான் பேசினதுக்கு பதிலே சொல்லலையே.
என்ன பேசுனீங்க?
ஒன்றும் இல்லை.
சாரி, ஏதோ யோசனையில இருந்ததுனால கேட்கல. என்ன பேசுனீங்க?
ஜகா மாமா வந்தப்போ தனோனி என்னை உடனே வெளியே போக சொன்னாங்க. அவரும் உங்கள் அத்தாச்சியும் கோமா வேற வந்தாங்க. அதான் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லைங்க.
இப்போ ஏன் அண்ணன் முகமும் அண்ணி முகமும் சரியில்லாமல் இருக்கு?
அக்கா நல்லா தானே இருந்தா?
ஏய், எனக்கு தெரியாது. அவங்க முகம் சின்னதாக மாறினா கூட எனக்கு தெரியும்.
நீங்க தான் யார் மூஞ்சியும் நிமிந்து கூட பாக்குறது இல்லையே, அப்புறம் எப்படி தெரியும்? இல்ல, சாப்பிடும்போது தட்டை பார்த்துட்டே சாப்பிடுவிய, உடனே வந்து தூங்கிடுவிய, காலையில போகும்போது போறேன்னு சொல்லுவிய. இதுக்கிடையில முகமெல்லாம் பார்க்க உங்களுக்கு நேரம் இருக்கா?
3 வேளை சாப்பாடு போடுறதுக்கு மட்டும்தான் அண்ணிய நாங்கள் தேடுறோன்னு உனக்கு தோணுதில்ல?
ஐயோ, நான் அப்படி தோணுச்சுன்னு சொல்லவே இல்லையேங்க.
இல்லை, நேத்தோ முந்தா நேத்தோ நீ அதை சொன்ன. அண்ணி அப்படி நாங்கள் பார்க்கல. அவங்க முகம் எப்பப்ப மாறும், எதுக்கு வருத்தப்படுவாங்க, எதுக்கு சிரிப்பாங்க, எது அவங்களுக்கு பிடிக்கும், எது பிடிக்காதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும்.
ஓ
ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கிறதுக்கு அவங்க கூட மணிக்கணக்காக உட்காந்து பேசி சிரிக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க மேலே அக்கறை இருந்தால் போதும், அன்பு இருந்தால் போதும். அவங்க எதுவும் என்கிட்ட சொல்லலை, ஆனால் நீ எதையும் யோசிச்சுட்டு இருக்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதான் என்ன பிரச்சனைன்னு உன்கிட்ட கேட்டேன்.
ஓ, நீங்க என் மூஞ்சில கூட என்ன எழுதிருக்குன்னு கண்டுபிடிப்பீங்களா? இப்ப என்ன, உங்களுக்கு என் மேலேயும் அன்பும் அக்கறையும் இருக்குன்னு நான் எடுத்துக்கணுமா? சரிங்க, அன்பும் இல்ல அக்கறையும் இல்ல, விடுங்க. அதுக்கே மூஞ்சிய உம்முன்னு தூக்கி வச்சிட்டு இருக்கிய. நல்லா தானே பேசிட்டு இருந்திய?
ஒன்றும் இல்லை.
ஆமாங்க, ஜகா அண்ணனுக்கும் பெரிய மாமாவுக்கும் ஏதோ சின்ன பிரச்சனை போல இருக்கு. என்னன்னுலாம் தெரியல. கோவமா பேசிட்டு அப்புறம் சரியாயிட்டாகன்னு நினைக்கிறேன். இல்ல சரியான ஆளான்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா என்ன பிரச்சனைன்னும் தெரியலங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, அடிச்சுப்பாக அப்புறம் பேசிப்பாக.
நிஜமாவே அவ்வளோதானா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோதாங்க. ஆனா எனக்கு இதுல பெரிய ஆச்சரியம் தனா அக்கா தாங்க. அவங்க எப்படி அவ அண்ணன்ட்ட கூட இந்த வீட்டை விட்டு கொடுக்காம பேசுறா. நீங்கெல்லாம் அவங்களுக்கு காலம் முழுக்க நன்றியோட இருக்கணுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் தனாக்காவை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. பாவம் அவங்க.
அன்பும் அக்கறையும் இருக்குன்னே எடுத்துக்கோ.
அவங்க மேலதானே.
முகத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடிகிற எல்லார் மேலேயும் தான்.
இவங்களுக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா?
என்ன மாமா தூங்கலையா?
எப்படி தூக்கம் வரும்?
யாருக்கு மாமா ஃபோன் பண்றிய?
ம்
அண்ணனுக்கா?
ம் ஏய் தனா,
அண்ணன் இப்ப கோவமால இருக்கும், எப்படி மாமா ஃபோன் எடுக்கும்?
அவன் என் ஃப்ரெண்டு தானா. உன்னைய தெரியறதுக்கு முன்னாடியே அவனை எனக்கு தெரியுமே. ஜெகா ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க மாட்டான். எப்படி உறவே வேணாம்னு முறிச்சிட்டு போயிட்டான் பாத்தியா?
அண்ணனால அப்படியே இருக்க முடியாது மாமா. கண்டிப்பா அது திரும்ப வரும், வந்து உங்ககிட்ட பேசும். நீங்க வேணா பாருங்க.
இல்லை தானா, அவனை நான் இம்முடி தூரம் சங்கடப்படுத்திட்டேன் பாரு, அதைத்தான் என்னால் தாங்க முடியல. அவன் நம்ம தங்கச்சி இவன் நல்லபடியாக பார்த்துக்குவான், சந்தோஷமாக வச்சுக்குவான்னு தானே உன்னை நான் கல்யாணம் பண்ணி வச்சான். ஆனால் நான் இப்படி ஒரு அநியாயமான சத்தியத்தை வாங்கி உன்னை இப்படி ஒரு நிலைமையில வச்சிருக்கேன்னு அவன் கேள்விப்பட்டா அவன் சங்கடப்படத்தானே செய்வான்.
என்ன மாமா, நான் சந்தோஷமா இல்லைன்னு யார் மாமா சொன்னது?
தானா, மற்றவங்கிட்ட வேண்டாம் நடிச்சுக்க, ஆனால் என்கிட்ட சங்கடம் இல்லாத மாதிரி பேசாத.
நான் எங்க மாமா நடிக்கிறேன்?
ஏன் தானா, உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா? இல்லாமல் எப்படி இருக்கும்?
ஆமா மாமா, வருத்தம் இருக்கு. நம்ம சொன்னது எதையும் காதுல வாங்காம அண்ணன் கோச்சிட்டு போயிடுச்சேன்னு வருத்தம் இருக்கு. அண்ணன் கிட்ட போய் நீங்க ஏன் சொல்லணும், வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாமேன்னு உங்க மேல வருத்தம் இருக்கு. மத்தபடி குழந்தை இல்லைங்கிறதுக்காக நான் வருத்தப்படுவேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா இல்ல மாமா. இன்னைக்கு பகல் பூரா நான் உங்ககிட்ட இதுக்கு பதில் சொல்லிட்டேன். இதுக்கு மேல பதில் சொல்ல முடியல மாமா.
அது எப்படி தானா? நீ என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், சரி பண்ண முடியாத தப்பை பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது.
அப்படிலாம் இல்ல மாமா.
ஆமாம், நீ உடஞ்சி அழுதுருந்தா கூட எனக்கு சமாதானமாக இருக்கும். அப்படி இல்லைண்டா, உங்கள் அண்ணன் கூப்பிட்டப்ப நீ கூட போயிருந்தா கூட நான் சரியாக இருப்பேன் போல இருக்கு. ஆனால் இப்போ என் மேலே எந்த குத்தம் இல்லாத மாதிரியும் ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்படி சாதாரணமாக பேசிகிட்டு இருக்க பார்த்தியா? இதைத்தான் தானே என்னால் தாங்கிக்க முடியல.
அப்ப நான் அண்ணன் கூட போலங்கிறது தான் இப்ப உங்களுக்கு பிரச்சனை. நான் இங்க இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை, அப்படிதானே?
ஏய், அப்படிலாம் இல்லை தானா. என்ன நீ அப்படி போயிருந்தாவது எனக்கு தண்டனை கொடுத்த மாதிரி ஆயிருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்து உன் கை காலில் விழுந்து கூட உன்னை கூட்டிகிட்டு வந்திருப்பேன். இப்படி எதுவுமே இல்லாமல் என்னத்த சொல்கிறது? ஏந்தானா, குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறத விட மன்னிச்சு விட்டு அவனுக்கு பெரிய குற்ற உணர்ச்சி வரும்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு அது மாதிரி இருக்குதானா.
உங்களுக்காக நான் இதை செஞ்சது பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தோணுனா உங்க மேல நான் அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு தானே மாமா அர்த்தம். பாசம் வைக்கிற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னு தானே அர்த்தம்.
எனக்கு அன்னிக்கும் இன்னிக்கும் நீங்க சொல்றதை விட பெரிய வருத்தம் ஒண்ணும் இல்ல மாமா. நான் இங்க சந்தோஷமா இருக்கேன். நீங்களாவது நம்புங்க மாமா, ப்ளீஸ். இப்படியே இத பத்தியே யோசிச்சுட்டு இருக்காம படுங்க மாமா. அண்ணன் கண்டிப்பா தானாவே உங்ககிட்ட வந்து பேசும். இல்லைன்னா பேச வைக்கலாம். தண்ணி வைக்கலையோ? இருங்க எடுத்துட்டு வரேன்.
இப்படிப்பட்டவளை இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோமே.
இன்னும் நீங்க கிளம்பலையா?
ஏன்?
இன்னைக்கு வரும்போது ஒரு பேண்ட் சட்டை வாங்கிட்டு வரீங்களா? என்னங்க அப்படி பாக்குறிய?
இல்லை இல்லை
இல்லையா?
இல்லை, பேண்ட்டு சட்டை போட போறியா என்ன? இப்படி என்கிட்ட சொன்னால் எனக்கு எப்படி தெரியும்? அளவெல்லாம் வேற கேட்பாங்களே. ம்,
இப்ப நான் யாருக்கு கேட்டேன்?
நீ வேணா அண்ணியை கூட்டிகிட்டு போய் வாங்கிக்கோ. ஏன்
அது சரி, நான் பேண்ட் சட்டை போட்டுதான் நீங்க எப்ப பாத்தியா? அது ஒண்ணுதான் இப்ப எனக்கு குறைச்சல்.
இல்லையா பின்ன?
சரியா போச்சு. எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு தான் வாங்க சொன்னேன்.
ஓ ஆமாம், எனக்கு எதுக்கு?
சட்டை கூட நிறைய இருக்கு விடுங்க, பேண்ட்டு ஒன்னே ஒண்ணுதானே இருக்கு, அதையே போடுவாளா என்ன?
அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
என் கூட தானே வரிய? பாக்குறவ இவங்களுக்கு ஒரு பேண்ட் தான் இருக்கா, அதையே போட்டுட்டு வராக, இவ மட்டும் நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ் போடுறான்னு சொல்ல மாட்டாளா?
இங்கே பார், பார்க்குறவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
ஏங்க எனக்கு ஒரு மனசாட்சி இல்லையா?
அது எனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு போயிட்டே இருக்கிய.
ஓ, இன்னும் முடியலையா? ம், சொல்லு.
நக்கல் ஓவரா தாங்க இருக்கு உங்களுக்கு.
இங்கே பாரு, சீக்கிரம் சொல்லு, எனக்கு நேரம் ஆகுது.
இது பாருங்க, வரும்போது ட்ரெஸ் வாங்கிட்டு வர முடியுமா வாங்கிட்டு வர முடியாதா? உங்களுக்கு தாங்க, எனக்கு இல்ல.
ம், முடியாது.
முடியாதா?
ஆமாம் முடியாது, வேலை இருக்கு, கொஞ்சம் விடுறியா?
நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்றேன், முடியாதுன்னு சொல்றியா?
தீபாவளி பொங்கல்னு எதுவுமே இல்லை, அப்புறம் எதுக்கு ட்ரெஸ் இப்போ?
அப்படியே எதுவும் வந்தாலும் அதான் வீட்டில் அண்ணி எல்லாம் எடுத்து கொடுப்பாங்கல்ல.
இங்க பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் என் ஃப்ரெண்டோட கல்யாண ரிசப்ஷன் இருக்கு, அதுக்கு போடதான்.
உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு உன் ஃப்ரெண்டை புது ட்ரெஸ் போட சொல்லு, நான் எதுக்கு போடணும்?
என்னங்க விளையாடுறீங்களா? நாம ரெண்டு பேரும் தானேங்க ஒன்னா சேர்ந்து போறோம்.
நான் எதுக்கு?
என்னங்க இது அநியாயமா இருக்கு? நீங்க தானே வரேன்னு சொன்னீங்க.
நான் எப்போ சொன்னேன்?
இங்க பாருங்க, எனக்கு கோவம் வரும் சொல்லிட்டேன்.
இப்படி திடீர்னு கூப்பிட்டா நான் எப்படி வர்றது? வேலையெல்லாம் இருக்குல்ல.
ஆமா, பெரிய வேலை, கடை வேலையை தானே சொல்றிய? நான் ஒன்னும் திடீர்னு கூப்பிடல, நேத்தே உங்கள்கிட்ட சொன்னேன்ல.
அது இன்னைக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல.
எல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. உங்களுக்கு என் கூட வர இஷ்டம் இல்ல, அவ்வளவுதானே? அவ என் ஃப்ரெண்டுங்க, அவளுக்கு கல்யாணம். கல்யாணம் ஆன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அவ வீட்டுக்கார கூட்டிட்டு வருவாங்க. நான் மட்டும் சும்மா போய் நிக்கிறதா? எனக்கும் உங்களோட போகணும்னு ஆசை இருக்காதா? அவங்கெல்லாம் கேட்பாங்களா இல்லையா?
இங்கே பார், அவங்க கேட்குறாங்க இவங்க கேட்குறாங்கலாம் என்னால் உன் கூட வர முடியாது. அவங்களுக்காக அந்த ட்ரெஸ் எல்லாம் போட முடியாது. நான் என்ன பொம்மையா? சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த ட்ரெஸ்ஸை போடு இந்த ட்ரெஸ்ஸை போடு, அப்படி இரு இப்படி இருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. வேற வேலை இல்லை.
அப்படியா? அப்படியெல்லாம் விட முடியாதுங்க. நான் இன்னைக்கு சாயந்தரம் கல்யாணம் இருக்குன்னு 3 நாளைக்கு முன்னாடியே சொன்னனா இல்லையா? அப்புறம் இப்படி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஏய், இப்போ எதுக்கு கத்துற? உன்கிட்ட உள்ள பெரிய பிரச்சனை அப்படி கத்துறது தான். நீ பேசுறது எனக்கு மட்டும் கேட்டால் போதாதா?
போதாதுங்க, எல்லாரும் கேட்கணும். அப்படி என்ன வரமாட்டேன்னு உங்களுக்கு பிடிவாதம்? நான் மாமாட்டையே கேட்கிறேன், அவங்களே நியாயத்தை சொல்லட்டும், யார் பண்றது சரின்னு. மாமா, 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 மாமா,
ஏய்,
என்னப்பா?
என் ஃப்ரெண்டு வந்து அவ கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு போனால,
அதான் சொன்னேப்பா, பத்திரிக்கையை கூட காட்டினே.
அந்த கல்யாணம் நாளைக்கு, இன்னைக்கு ரிசப்ஷன். நான் போகணுமா வேண்டாமா?
இது என்ன கேள்வி, சந்தோஷமாக போயிட்டு வா.
எப்படி மாமா போறது?
ஏன் வண்டி வேணுமா? அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாம்ல.
அது இல்லக்கா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் 1ஆம் கிளாஸ்ல இருந்து என் கூட கூட படிச்சவங்க. ஸ்கூல் பொண்ணுங்க எல்லாரும் சாயங்காலம் ரிசப்ஷன் வரதா பேசிக்கிட்டோம்.
ஏப்பா இப்போ யார் உன்னை போக வேணாம்னு சொன்னது? தாராளமாக போயிட்டு வா.
மாமா, எனக்கு கொஞ்சம் பேச விடுறீங்களா?
தானா என்னாச்சு இந்த பிள்ளைக்கு? கடுகு தெளிச்ச மாதிரி பொரியுது.
தெரியல மாமா.
எனக்கு கல்யாணம் ஆன பிறகு நான் எப்படி மாமா தனியா போக முடியும்?
டேய், சண்டையா?
ம், சண்டைன்னு தான் நினைக்கிறேன், ஆனா கன்ஃபார்மா தெரியல.
உன்னை யார் இப்ப தனியா போக சொன்னது? கதிரை கூட்டிட்டு போ. கல்யாணம் ஆன பிறகு கல்யாணத்துக்கே நீ தனியா போகணும்?
இங்கதான்க்கா பிரச்சனையே. பத்திரிக்கை வந்த அன்னைக்கே நான் அவங்க கிட்ட கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னேன். சரின்னு சாயந்தரம் போகணும்னு ஞாபகப்படுத்தினா வேலை இருக்கு அதுதுங்கிறாக.
ஓ, திரும்ப ஆரம்பிச்சிட்டானா? தானா கதிரை கூப்பிடு.
கதிரு, கதிரு,
வரேன் அண்ணி.
ஏண்டா ஏலே, இந்த பிள்ளையோட கல்யாணம் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னியாக்கு? ஏலே, அங்காடா முறப்ப வேண்டி கிடக்கு, கேட்டதுக்கு பதில் சொல்கிற, போக மாட்டேன்னு சொன்னியா?
அது இல்லைண்ணே, சட்டை பேண்ட்டெல்லாம் வாங்கணும்னு சொன்னால் அதான்.
ஷோ ஏலே, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ பதிலுக்கு நீ என்ன சொல்லிட்டு இருக்கவே? கல்யாண வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னியா சொல்லியாடா?
இல்லை, அப்படி எதுவும்
இல்லை, நீ பேசாதடா. சொன்னியா சொல்லி, அதை மொதல் சொல்லு.
இல்லைண்ணே, நான் அப்படி சொல்லலை.
டேய், அண்ணனும் இல்லை நொண்ணனும் இல்லை, சொன்னியா இல்லையா?
அது
ஏண்ணே சொல்லுங்கிறிய, அப்புறம் சொல்ல வேணாங்கிறிய. ஒன்று சொல்ல விடுங்க, இல்லை சொல்லுன்னு சொல்லாமல் இருங்க.
மீனா, அவன் மண்டையில் நங்குன்னு ரெண்டு கொட்டு கொட்டுப்பா.
ஐயோ அண்ணி வேணா அண்ணி, ஹாத்தி அண்ணி வேணா அண்ணி. ஐயோ
ஏய் ஏய்,
வலிக்குது.
என்ன நீ அதுக்குன்னு இப்படியா கொட்டுவ?
டேய், ஒழுங்கா அந்த பிள்ளையோட சேர்ந்து கல்யாணத்துக்கு போயிட்டு வா. டேய், என்னடா நீ ஒவ்வொரு விஷயத்துக்கு இந்த பிள்ளை உன்கிட்ட வந்து கெஞ்சிக்கி இருக்கிறது நல்லா வாடா இருக்கு.
டேய், முல்லை என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேளு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இத jeeva கிட்டயும் சொல்லலாம்ல.
என்ன சொல்லணும்?
மீனா என்ன சொல்லுதோ அது அப்படியே கேளுந்தான்.
நீ சொல்றத கேட்டா குடும்பம் குப்புறப்படுத்துறோம்.
<laughs> நல்லா வேணும்.
Kathir, இப்போ கிளம்பி கடைக்கு போ. சாயந்தரம் வரப்போ மறக்காமல் அந்த பிள்ளையோட சேர்ந்து ரிசப்ஷனுக்கு போயிட்டு வா.
வரேண்ணே.
ம்.
வரேன்
ம்.
முல்லை அண்ணி, கல்யாணத்துக்கு நானும் வரவா?
ஒன்னும் தேவையில்லடா, நீ இங்கே இரு.
டேய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவங்க புருஷன் பொண்டாட்டி போறாங்க, நீ எதுக்குடா குறுக்க?
ம்.
கூட போறானா கூட.
நானும் jeeva வும் போனா மட்டும் எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. படுபாவீங்களா?
ம் ம் ச்சே, இனிமேல் இங்கிலீஷ் பேப்பர் வாங்கணும். தமிழ் பேப்பர் படித்து படித்து போர் அடிக்குது. அப்புறம் முல்லையணி, உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கே போகிறாங்க?
ம். சென்னைக்கு போறாடா.
ஓ, சென்னையா? நீங்கள் சென்னை போயிருக்கீங்களா?
இல்லடா, ஆனா போகணும்னு ஆசை இருக்கு.
அண்ணி, எனக்கும் ஆசைதான்.
ம்.
நான் +2 முடிச்சோடனே சென்னை போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வீட்டில் யாருமே விடலை. ம் ம்
இல்லை, அதுக்கெல்லாம் நல்ல மார்க் வாங்கியிருக்கணும்டா. நீ வாங்கின மார்க்கு நீ படிக்கிற காலேஜ்லேயே 10 தடவை துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி சேர்த்து விட்ருக்கேன்டா. சென்னை ஆம்ல சென்னை.
கேட்டுச்சா?
தேவையாடா உனக்கு? இப்போ நீ ஒழுங்கா படிச்சா அடுத்து மேல் படிப்பு அங்க போய் படிக்கலாம்ல.
ஏண்டா அடுத்த வாரம் தானே ரிசல்ட்டு? அப்போ தெரியும்ல ஐயா என்ன மார்க் வாங்கியிருக்கீங்கன்ட்டு.
அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்கண்ணே, பக்குன்னு இருக்கு.
இந்த வாட்டியும் பாஸ் பண்ணாமல் இரு, அப்போ இருக்கு உனக்கு.
ஆமா முல்லேனி, நாம என்ன பேசிட்டு இருந்தோம்?
ம். ம். நீ சென்னை போகணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்ன.
ம் ஏன் குட்டியணி, நீங்க சென்னை போயிருக்கீங்களா?
ம், நிறைய தடவை போயிருக்கேன்.
ஆ?
என் மாமா அங்கதான் இருக்காங்க.
ஓ முல்லேனி, நாம எல்லாரும் குட்டியணியோட மாமா வீட்டுக்கு போலாமா?
ம். நான் ஏன் அங்கெல்லாம் வரேன்? அப்படியே அங்க போய் தங்கணும்னா என் ஃப்ரெண்ட்ஸே 2 பேர் இருக்கா. தோ அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளும் நாளைக்கு சென்னையில தான் இருப்பா.
கண்ணா, இவங்க வந்தாலும் அங்க எங்க மாமா வீட்ல இவங்கள வரவேற்கிறதுக்கு யாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கல. என்னையே சேர்த்துக்க மாட்டாங்களாம், இதுல இவங்கள வேற கூப்பிடுறாங்களாம்.
என்னங்கப்பா ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறீங்க?
நான் கூப்பிடவே இல்லையே. அதுக்குள்ள பெரிய இது மாதிரி இவங்க வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?